இந்த ஆயத்தின்படி வாப்பக்கு மகன் ஈந்தால், மகன் மகள் அல்ல, மகன் இருந்தால் 6/1 கிடைக்கும். வாப்பாக்கு மகன் இருந்தால் 6/1 கிடைக்கும். சரியா? ஒன்று வாப்பட ஒரு நிலை. இந்த பாருங்க, ரெண்டாவது நிலை, தாய்க்கு யார் இருந்தாலும் சரி, மகன் இருந்தாலும் சரி மகள் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் இருந்தாலும் சரி, மகன் இருந்தாலும் சரி மகள் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் இருந்தாலும் சரி, தாய்க்கு 6/1 தான் கிடைக்கும். வாப்பாக்கு அப்படி இல்லை. வாப்பாக்கு எப்படி? மகன் இருந்தால் 6/1. சரியா? திரும்ப நாமிக்கானே பாருங்க, வாப்பா இறந்தவர் மகன் இருந்தால் வாப்பாக்கு 6/1, அதுக்கு மேல வேற ஒன்றும் கிடைக்காது. 6/1 பட் வேற யாரும் இருக்கலாம். நாங்க இப்ப பேசல, மகன் இருந்தால் என்னன்னு சொல்றோம். சரியா? இப்ப இதையே இன்னொரு மாதிரி போட்டா இப்படி, மகள் இருந்தால் வாப்பக்கு 6/1 சக எஞ்சியதும். விளங்குதா? முதலாவது வாப்பக்கு 6/1 கொடுத்துருவோம். கொடுத்துட்டு மத்த எல்லாருக்கும் பிரிச்சு மகளுக்கும் கொடுத்து எல்லாம் முடிஞ்சது போற மிஞ்சினால் அந்த மிஞ்சினதும் வாப்பக்கு கிடைக்கும், எஞ்சியதும் வாப்பக்கு கிடைக்கும். அப்ப மகனுக்கு வாப்பட வித்தியாசம் பாத்தீங்கண்ணே, இறந்தவர் இங்கேயும் இறந்தவர், யாரோ இறந்தவர், இறந்தவர் வாப்பைக்கிறார். ஆனா மகன் இல்ல, மகள் தனி. மகள் ஒன்றோ ரெண்டோ மூணோ பத்தோ எப்படியோ இருக்கு. இருந்தால் வாப்பக்கு 6/1 கிடைக்கும், 6/1 கிடைக்கும். அதோட எஞ்சியதும் கிடைக்கும். எஞ்சினால் எஞ்சியதும் கிடைக்கும். எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிஞ்சிறது கிடைக்கும். விளங்குதானே? பிரச்சனைக்கா? விளங்குதானே? சரி, பின்னால கணக்கு செய்வோம், அப்ப விளங்கும். சரி. ஆனால் இப்படி இருந்தால், இந்த பாருங்க, இப்படி இருந்தால் 6/1 மட்டும்தான், எஞ்சியது கிடைக்கிறன்னு ஒன்று இல்லை பாப்பாக்கு. மகன் இருந்தா எஞ்சியதும் கிடைக்கணும்னு ஒன்று இல்லை பாப்பாக்கு, 6/1 மட்டும். மகளிந்தா மட்டும் 6/1 கிடைச்சி சக எஞ்சியதும் கிடைக்கும். ஓ, மகள் இல்லாம கூட அதான் சொல்றேன், மகன் இருந்தா தான் 6/1 வந்துருமே. சரிதானே? விளங்காடி கேட்டுக்கோ. இப்ப இங்க சொல்ற உம்மாவ உம்மக்கு 6/1 எப்படி வந்தாலும் சரி, மகன் வந்தாலும் சரி மகள் வந்தாலும் சரி, ரெண்டு பேரும் கூட இருந்தாலும் சரி, உம்மக்கு 6/1. சரியா? உம்மக்கு இவங்க இல்ல, மகனும் இல்ல மகளும் இல்ல. மகன் மகள் இருந்தா இப்படி வந்துருமே, நீங்க விளைக்கணும், அப்படி வந்துரும். அப்போ இப்படி இருந்தால் ஒரு சகோதரி அல்லது ஒரு சகோதரன், அது கொஞ்சம் பிழையா இருக்க, ஒரு சகோதரன், சகோதரர்கள் அல்ல, ஒரு சகோதரன் உம்மக்கு இந்த இல்ல இறந்தவருக்கு உம்மை இந்த இவங்க இல்ல, இவங்க இந்த அந்த மாதிரி வந்துரு, நீங்க அது வரைக்கும் உம்மா இவ உம்மாக்கு உம்மாவோட ஈக்குது யாருன்னா இறந்தவர் உம்மா ஈக்குது, இறந்தவர் ஒரு சகோதரியோ அல்லது ஒரு சகோதரன், ரெண்டு பேரும் இல்ல, ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரன் இருந்தால் உமக்கு 3ல் 1 கிடைக்கும். உமக்கு 3ல் 1 கிடைக்கும். அதாவது இறந்தவருக்கு புள்ளகள் இல்ல, இறந்தவருக்கு பிள்ளைகள் இல்ல, யார் ஈக்கிண்டா உண்மை ஈக்குது, ஒரு சகோதரி அல்லாட்டி ஒரு சகோதரன் ஈக்குது. சகோதரர்கள் வெட்டி விட்டுருங்க, அது சகோதரன், ஒரு சகோதரன் ஈக்கு. இப்ப உண்மை கிடைக்குமே எவ்வளவு உண்டா? 3ல் 1. முந்தி பார்த்தது அதை பொறுவு பார்ப்போம், பின்னால வரும் பார்ப்போம். விளக்குதான் நாங்க இப்ப இங்க பார்க்கறது தாய் மட்டும்தான் நீங்க பார்த்துக்கொள்ளணும். பின்னால நாங்க பார்ப்போம், பின்னால ஆயத்து வரும்போது அதை பார்த்துட்டு போவோம். இப்ப என்ன தாய் எழுதி கொடுப்போம், அது தவிர்த்து இது தாய் சரியா? சகோதர சகோதரிகள் ஒன்றுக்கும் மேல இருந்தார், உதாரணமாக ஒரு சகோதரியும் ஒரு சகோதரனும் இருக்கு, அப்ப ரெண்டே அப்படித்தானே? அல்லது ரெண்டு சகோதரர்கள் இருக்கு, அல்லது ரெண்டு சகோதரிகள் இருக்கு. இப்போ மக்கா இதே மாதிரி வந்துடும், அங்க போட்ட மாதிரி வந்துடும். இது தாய் தான், தாய் சரியா? இப்ப நீங்க வச்சுக்கொள்ளணும் உம்மா எப்படி உம்மக்கு உம்மாவோட சேர்த்து இறந்தவர்ற மகன் மகள் இருந்தா விஷயம் வேறு, ஆறுல ஒன்றுதான். மகனும் மகளும் இல்லைன்றா நீ சொல்லிடும். நாங்க பார்க்கிறோம், ஒரு ஆள் மூத்தா போறாரு, அவருக்கு உம்மை இருக்கிறா, புள்ளைகள் இல்ல, சகோதரி ஒரு ஆள் அல்லது சகோதரன் ஒரு ஆள், அப்ப 3ல் 2, 3ல் 1, 3ல் 1, ரெண்டு இருக்குது. சகோதரன் ரெண்டு பேர் அல்லது சகோதரி ரெண்டு பேர், அது ஒரு சகோதரனும் ஒரு சகோதரி ரெண்டு பேர் இருந்தா இறங்கிரும் கீழே 3ல் 1 6ல் 1 ஆயிரும். சரியா? இப்படி ஒரு கணக்கு வந்தா இதே மாதிரி இருக்கும். புள்ளைகள் ஒத்தரும் இல்லை, இது உம்மோட பிரச்சனை தான். புள்ளைகள் ஒத்தரும் இல்லை, ஆனா இறந்தவருக்கு பாப்பை பாப்பை இருக்கு, இறந்தவருக்கு கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தானே கேளும். இறந்து போனால் இறந்தவர் மனைவி ஆய்க்கல், கணவன் ஆய்க்கல். கணவன் அல்லது மனைவி இருந்தால் மத்த எல்லாருக்கும் கொடுத்துட்டு இவங்க ரெண்டு சாராருக்கும் கொடுத்துட்டு எஞ்சியதில் 3ல் 1 கிடைக்கும். எஞ்சியதில் 3ல் 1 கிடைக்கும். சரியா? எஞ்சியதில் 3ல் 1 கிடைக்கும். நாங்க பிறகு கணக்கு செய்யும் போது அது நல்லா வரும், நாங்க பார்ப்போம். எஞ்சியதில் 3ல் 1 கிடைக்கும். இதை நாங்க பார்த்துட்டோம்.
இங்க வந்து எழுதி இறந்தவருக்கு பிள்ளைகள் யாரும் இல்லை.
ஓ, பிள்ளைகள் இருந்தா முன்னுக்கு மாதிரி வந்துருமே. கவனம் வச்சுக்கணும். பிள்ளைகள் வந்தா உம்மா 6ல் 1, அதுக்கு மேல இல்ல இல்லையா? உமக்கு 6ல் 1. பிள்ளைகள் வந்தா அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி 6ல் 1 தான் உமக்கு. அப்புறம் அங்காளி இங்காலும் ஒன்றும் பார்க்கல, வேற ஒருத்தரையும் பார்க்க தேவையில்ல. 6ல் 1 கொடுத்துட்டு முடிச்சிரு. சொத்துல 6ல் 1 அவ்வளவு. பிள்ளைகள் இல்லாட்டி தான் இப்ப நாங்க சொன்ன பிரச்சனை எல்லாம் பாரு. பிள்ளைகள் இல்லாட்டி பார்க்கணும், சகோதரர்கள் இருக்குதான்னு பார்க்கணும். ஒரே ஒரு சகோதரனோ சகோதரியா இருந்தா உமக்கு 3ல் 1. முன்னால் பார்த்தோம் நாங்க 3ல் 1. பலர் இருந்தா சகோதரன் 2 பேர், சகோதரி 2 பேர், ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் அப்படி இருந்தால் உமக்கு 6ல் 1 திரும்பும். சரியா? உமக்கு இப்படி இருந்தால், இப்படி இருந்தா அந்த கருத்து என்ன? புள்ளைகள் இல்லைன்னு கருத்து, சகோதர சகோதரிகள் இல்லைன்னு கருத்து. சரியா? இப்படி இருந்தா தந்தையோ இல்ல 2 பேர், தந்தை மீக்கோனும் கணவனோ அல்லது மனைவியோ இருக்கும் இருந்தால் எஞ்சியதில் 3ல் 1. சரியா? சரி.
நாங்க இப்ப தாய்க்கு பட்டு தான் பார்த்துன்னு வரோம். ஓகே, தந்தைக்கு மகனும் பார்க்கல.
ஓ ஓ தந்தை பார்த்துட்டோம் நேரத்தோட பார்த்து தானே. இப்ப இணைய எவ்வளவு கிடைக்கும் தந்தைக்குன்னு உங்களுக்கு பார்த்தோன்னு விளங்கும். விளங்குதா? தந்தை எப்படி பெறுவார் ஞாபகமா? தந்தை இந்த பாருங்க, இந்த பாருங்க, தந்தை 6ல் 1 மெஞ்சியது மகள் இருந்தா. தந்தை மகன் இந்த 6ல் 1. ஒத்தரும் இல்லாட்டி தந்தைக்கு எஞ்சியதல்ல. இந்த புள்ளைகள் ஒத்தரும் இல்லாட்டி தந்தைக்கு எஞ்சியதல்ல, மிஞ்சிறதெல்லாம் கிடைக்கும். சரியா? இப்ப நாங்க கணக்கு செய்வோம், அப்ப அது நல்லா பாடும் என்னன்னு சொல்லி. இந்த ஆயத்து நாங்க முந்தி போன முறை பார்த்தது. எல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், ஆபாவுக்கும் அபுனாவுக்கும், உங்களோட புள்ளகளும் சரி தந்தையர்களும் சரி, வாப்போமோ இவங்கள, லா ததுரூன ஐயுஹும் அக்ரபு லக்கும் நஃப்அன், அவர்கள் யார் உங்களுக்கு பிரயோசனத்தில் கூடியவர்கள் என்று உங்களுக்கு தெரியாது. எனவே இப்படி பிரியும். என்னோட உம்மா நெருக்கமாய்க்கிற எனவே கூட கொடுப்போம், எழுதி வைப்போம். இல்ல புள்ளைகள் தான் நெருக்கமாய்க்கு உம்மா தூரமாய்க்கிற எனவே புள்ளைகளுக்கு கூட எழுதி வைப்போம் என்று நீங்க யோசிக்க வேணாம். யார் உங்களுக்கு மிச்ச நெருக்கமாக பிரயோசனம் அளிக்கக்கூடியவர் என்று உங்களால மட்டிட்டு கொள்ள கஷ்டம். எனவே நீங்க நான் சொல்ற மாதிரி பிரிங்க அல்லாஹ் சொல்றேன். அதான் இது கருத்து. ஏனென்றா உங்களை விட அல்லாஹ் அறிவிலும் ஞானத்திலும் கூடியவன். இன்னல்லாஹ கான அலீமன் ஹக்கீமன் சொன்ன. இப்ப நாங்க அடுத்த பகுதிக்கு வரோம். இந்த பயிற்சியில நாங்க செஞ்சிட்டோமே, அப்ப திருப்பி செய்ய தேவையில்ல. இப்ப நாங்க இந்த ஆயத்துக்கு வரோம்.
இந்த ஆயத்துக்களை நாங்க பார்ப்போம். முதலாவது இது பாருங்க, ஒலக்கும் நிஸ்ஃபுமா தரக்க அஸ்வாஜுக்கும் இல்லம் யகுல் லஹுன்ன வலதுன். உங்களுடைய மனைவிமார்கள் விட்டு சென்றவற்றில் அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லையாயின் உங்களுக்கு அரைவாசி கிடைக்கும். சரியா? உங்களுடைய மனைவிமார்கள் விட்டு சென்றவற்றில் அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லையாயின் உங்களுக்கு அரைவாசி கிடைக்கும். அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் கால்வாசி கிடைக்கும். அவங்க விட்டு சென்றார். அதான் இந்த வசனம். இப்ப நாங்க அதை சொல்லுவோமே பாருங்க. கணவனுக்கு அரைவாசி, பிள்ளைகள் ஒன்றும் இல்லாட்டி. நாங்க வேறொத்தனையும் பார்க்காக உண்மைக்கிற அதெல்லாம் பார்க்கப்படாது, சொல்லிட்டோம் நேரத்தோடு. இப்ப நாங்க எதை பார்க்கணும்னா பிள்ளைகள் இருக்குதான்னு பார்ப்போம். இறந்தவர் யாரு? மனைவி. இப்ப இறந்தவர் இல்லையா? இறந்தவர் கணவனுக்கு அறவாசை கொடுக்கும். இறந்தவர் சொத்துல, இறந்தவர் மனைவியா இருந்தா இறந்தவர் சொத்துல அறவாசை கொடுக்கும். எப்ப அந்த இறந்த மனைவிக்கு புள்ளைகள் இல்லாட்டி, புள்ளகளுக்கு எப்படி இருக்கலாம் என்றால் இவரால வந்த புள்ளைகளாகவும் இருக்கலாம், வேறொரு கணவனால வந்த புள்ளைகளாகவும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். சரியா? அப்படி இருந்தால் கணவனுக்கு அறவாசி கிடைக்கும். அப்படி இல்லாம அந்த பாருங்க, மகன் அல்லது மகள் அல்லது ரெண்டு பேர் இருந்தால் கணவனுக்கு காவாசி கிடைக்கும். இறந்த மனைவிக்கு மகன் உண்டு அல்லது மகள் உண்டு அல்லது மகனும் மகளும் கலந்து இருந்தால் கணவனுக்கு காவாசி கிடைக்கும். அறவாசி இன்னும் அறவாசியால குறைஞ்சிரும், காவாசி கிடைக்கும். சரியா? அந்த பிள்ளைகள் நாங்க இங்க சொல்றது ரெண்டு மாதிரி இருக்கலாம். ஒன்று இதே கணவனால வந்த பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது வேறொரு கணவனால வந்த பிள்ளைகளாகவும் இருக்கலாம். ரெண்டு மாதிரி இருக்கலாம். இல்லை? சரியா? அதாவது உங்களோட மனைவி இருந்தால் பிள்ளைகள் இல்லாட்டி அறவாசி, பிள்ளைகள் இருந்தா காவாசி, அவ்வளவுதான். சரியா? இப்ப அடுத்ததுக்கு வருவோம். பாருங்க, உலகுன்ன ருபுஉ மிம்மா தரக்து இல்லம் யகுன் லக்கும் வலது. நீங்கள் விட்டு சென்றவற்றில் உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையாயின் உங்களுடைய மனைவிமாருக்கு நாலில் ஒன்று கிடைக்கும். நீங்கள் விட்டு சென்றவற்றில் உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையாயின் உங்களது மனைவிமாருக்கு நாலில் ஒன்று கிடைக்கும். உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் மனைவிமாருக்கு எட்டில் ஒன்று கிடைக்கும். நீங்கள் விட்டு சென்றவற்றில் எட்டில் ஒன்று கிடைக்கும். சரியா? பாருங்க, இப்ப மனைவிக்கு நாலில் ஒன்று, நீங்க மூத்தா போனா மனைவிக்கு நாலில் ஒன்று. இப்ப பிள்ளைகள் இல்லாட்டி அதே மனைவியால கிடைச்ச பிள்ளைகளா இருக்கலாம், வேறொரு மனைவியால கிடைச்ச பிள்ளைகளா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நாலில் ஒன்று அந்த பிள்ளைகள் இல்லாட்டி.
பிள்ளைகள் இல்லாட்டி 4/1. மனைவிக்கு 4/1. நீங்க மூத்தா போனா மனைவிக்கு 4/1. பிள்ளைகள் இருந்தால் அது அரவாசா குறைஞ்சி 8ல் 1ஆகும். மகன் அல்லது மகள் அல்லது 2 பேர் இருந்தால் 8ல் 1ஆக மாறும். உங்களுக்கு கிடைச்ச புள்ள இந்த மனைவியாலே கிடைச்ச புள்ளையாகவும் இருக்கலாம், இன்னொரு மனைவியால கிடைச்ச புள்ளைகளா இருக்கலாம். அப்ப உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் நீங்க மூத்தா போனா மனைவிக்கு 8ல் 1 கிடைக்கும். சரியா? மனைவிக்கு 8ல் 1 கிடைக்கும். சரி, இப்ப இந்த வசனத்தை பாருங்க. இதுல நாங்க சில சொற்களை விலையும் கொள்வோம். இது பாருங்க, இதுல ஒரு சொல்லொண்டி கலாலத்துன் என்று சொல். இன்கான ரஜுலுன் யூரசு கலாலத்தன், ஒரு மனிதன் கலாலாவாக இருக்கிறார். கலாலாண்ட என்ன கருத்துண்டா, தாய் சந்தைகள் பிள்ளைகள் இல்லாதவர். அதாவது அவர் மூத்தா போற நேரம், அவர் இருக்கிற நேரம் அவருக்கு தாயும் இல்லை, அவர் மூத்தா போற நேரம் அவருக்கு தாயும் இல்லை, அவங்க நேரத்தோட மூத்தாய்க்கும், தந்தையும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, யாரும் இல்லை. யார் இருக்கிறாங்கன்னா சகோதரன் சகோதரி அல்ல 2 பேரும் இருக்கிறாங்க. சரியா? இங்க சொல்ற இந்த ஆயத்துல பாருங்க, ஒரு மனிதன் யூரசு கலாலத்தன், யூரசு கலாலத்தன், அவனுக்கு அவன் மூத்தாறு நேரம் கலாலாவாக மூத்தாறு. கலாலாண்ட கருத்து என்னண்டா, தாய் இல்ல தந்தை இல்ல பிள்ளைகள் இல்ல, மூத்தா போறான். மூத்தா போனால் உலகு அகுன் அவ் உஹ்து, இப்ப சகோதரனோ சகோதரியோ இருக்கிறார். ஒரு ஆள் மூத்தாக மரணிக்கிறவருக்கு சகோதரன் சகோதரி இருக்கு, இவங்க இருக்கு, ஒன்றோ ரெண்டோ எப்படியோ இருக்கு. இவங்க ஒருத்தரும் இல்ல, தாயும் இல்ல தந்தையும் இல்ல, பிள்ளைகள்ல மகனும் இல்ல மகளும் இல்ல, மனைவி இருக்கலாம். சரியா? மனைவி இருக்கலாம். இப்ப இவங்க ஒருத்தரும் இல்ல. இப்ப நாங்க இதுல வச்சுக்கொள்ளணும், இந்த அகுன் உஹ்துன்னு சொல்லிக்குதானே பின்னால வார ஒரு ஆயத்தின் காரணமாக நாங்க இங்க வச்சுக்கொள்ளும் தாய் புறத்தால் வரும் சகோதர சகோதரிகள். தாய் புறத்தால் வரும் சகோதர சகோதரி வழங்குதா? வாப்ப வேறு, அதங்க தாயிட பக்கத்தால வந்த சகோதர சகோதரி, வாப்ப வேறு. அந்த உடன் பிறந்த சகோதரிகள் அல்ல, அது ஒரே தாய்க்கும் ஒரு வாப்பக்கும் பிறந்த சகோதர சகோதரிகள். வாப்ப தாயின் புறத்தால் வந்த சகோதர சகோதரிகள். கண்டுக்க அது விளங்குதா? உதாரணமா உடன் பிறந்த சகோதரன் எப்படி நாங்க சொல்லுவோம்? ஒரே தாய்க்கும் ஒரே தந்தைக்கும் உள்ள பிள்ளைகள் இல்லையா? இந்த பிள்ளைகள் அரபுல சொல்ற ஷக்காய், அதாவது உடன் பிறந்த சகோதரி, அவங்களோட சேர்ந்து பிறந்தவர். சரியா? இப்ப தன் தாய் புறத்தால் ஒரு சகோதரி இருக்கு அப்படின்னா வாப்பா வேறு ஒரு ஆள். சரியா? அந்த தாய் ஒன்றேதான், தாய் ஒன்றேதான், ஆனா வாப்பா வேறு ஒரு ஆள். இப்ப தாயின் புறத்தால் வந்து சகோதரி, தந்தையின் புறத்தால் வந்து சகோதரிகள். இப்ப உம்மா வேறு, தந்தையால பார்த்தால் அவங்க சகோதரிகள், உம்மா வேறு. தானே? இப்படி இருக்கேன். இப்ப நாங்க இங்க என்ன சொல்றோம்டா, தாயின் புறத்தால் வந்த சகோதர சகோதரிகளை தான் இங்க குறிக்கிறோம். தாயின் புறத்தால் வந்த சகோதர சகோதரிகளை தான் குறிக்கிறோம். உடன் பிறந்த சகோதரிகள் எப்படி வருவாங்கன்னு நாங்க பின்னால பார்ப்போம். சரியா? அப்ப இங்க நாங்க எப்படி வச்சுக்கொள்றோம்? நீங்க சொன்ன மாதிரி மனைவி இருக்கலாம், அல்லது கணவன் மூத்தா போனால் மனைவியோ கணவனோ யாரோ மூத்தாயினால் மனைவியோ கணவனோ இருக்கலாம். இங்க சொல்ல வார என்னண்டா, இப்படி இல்ல, வாப்பா இல்ல, இங்க சொன்ன மாதிரி தாய் இல்ல, தந்தை இல்ல, சகோதரன் இல்ல, சகோதரி இல்ல. சரியா? இல்ல, இந்த வாப்பா இல்ல, தந்தை இல்ல, மகன் இல்ல, மகள் இல்ல, சகோதரனோ சகோதரி தான் இருக்கு. இந்த சகோதரன் சகோதரி யாரண்டா, தாய் புறத்தால், தாய் புறத்தால் வந்த சகோதரன் சகோதரி. சரியா? இதுதான் இரகத். ஒயின்கான ரஜுலுன் யூரசு கலாலத்தன் அவிம்ரஅத்துன். இது ஒரு ஆணாக இருந்தால் இங்க நாங்க சொல்லுவோம் சகோதரி என்று இருக்கும். சரியா? பெண்ணா இருந்தால் சகோதரன் என்று இருக்கும். ஆணா இருக்கையிலும் பெண்ணா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி. இருந்தால் அவருக்கு சகோதர சகோதரிகளை மட்டும் விட்டுட்டு போனால், தாய் புறத்தால வார சகோதர சகோதரி விட்டுட்டு போனால் எப்படி கிடைக்கும் என்றதான் இங்க சொல்ல வார். சரியா? எப்படி கிடைக்கும் என்றதான் இங்க சொல்லுவார். இந்த பாருங்க, இப்ப இந்த சகோதர சகோதரிகளுக்கு இறந்தவர், இந்த அங்க போட்டுக்கொள்வோம் நாங்க, இறந்தவருக்கு சகோதரன் அல்லது சகோதரி உண்டு, உண்டு, சகோதரனோ ஒரு சகோதரியோ இருக்கு இருந்தா இப்ப ஆறுல ஒன்று கிடைக்கும். யார் இந்த சகோதரன் அல்லது சகோதரி? தாய் புறத்தால் வந்த சகோதரன் அல்லது சகோதரி. இப்ப இறந்தவருக்கு, இந்த மூத்தா போனவருக்கு இருக்கிறது இவங்க தான். பாப்பா இல்ல, உண்மை இல்ல, புள்ளால் ஒருத்தரும் இல்ல, ஆம்பளை புள்ளையும் இல்ல, பொம்பளை புள்ளையும் இல்ல. சரியா? ஆம்பளை புள்ள இல்ல, பொம்பளை புள்ள, வாப்ப இல்ல, உண்மை இல்ல. அவங்க இருந்தா தானே அந்த நாங்க ஏற்கனவே பார்த்தா எல்லாம் வரும். அவங்க ஒருத்தரும் இல்ல. இருக்கிறது யார் என்றால் தாய் புறத்தால வந்த சகோதரன் அல்லது சகோதரி, ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஆள் இருக்கு. சரியா? ஒன்று சகோதரன் உண்டு, இல்லாட்டி சகோதரி உண்டு, ரெண்டு பேரும் இருக்காங்க. ரெண்டு பேரும் இருந்தா அந்த மாதிரி வந்துடும். சரியா? ஆறுல ஒன்று வரும். ரெண்டுக்கு மேல இருந்தால் மொத்த சொத்துல 3ல ஒன்றை பிரிச்சு சமனா பங்குடணுமா கூட.